மக்களே, எல்லா இடங்கள்லையும் மழைகள் வந்து பரவலாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்த மாதிரி என்ன அப்படின்னா, மழை காலம் வந்துருச்சு, அப்போ நோய் வராமல் பண்ணையை வந்து ஓரளவுக்கு காப்பாற்றணும் அப்படின்னா என்னென்னமான ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம பண்ண வேண்டியிருக்கும், முன்னேற்பாடுகள் என்னென்ன செய்ய வேண்டியிருக்குன்றதை நம்ம வீடியோவை கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மழைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் நைட்டு மட்டும் லைட்டாக தூவானம் அடிச்சுது. அதில் பாருங்க அங்கங்கே பச்சை பச்சையாக அதுக்கே முளைச்சிருச்சு. ஒரு நல்ல மழைக்கு அப்புறம் ஃபார்மோடைய கண்டிஷன் எப்படி இருக்குன்றதை மட்டும் பாருங்க. இதாங்க நிலைமை பாருங்க. வண்டி கொண்டு போனா அந்த மாதிரி சகதி மாதிரி ஆகி இடம் ஃபுல்லா பச்சை பச்சைன்னு ஆகி போச்சு. பாக்குறதுக்கு ஃபார்ம் சூப்பரா இருந்தாலும் இதுல என்ன ப்ராப்ளம்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா பாம்பு எல்லாமே இனிமே தான் வரும். இன்னும் ஒரு ரெண்டு மழை அடிச்சதுன்னா புல்லெல்லாம் நல்லா நிமிந்துரும். வெயில் அடிக்க ஆரம்பிச்சோன்னா நமக்கு வந்து ஃபார்ம் ஃபுல்லா புதரமண்டி போயிடும். சரி வாங்க, நம்ம கோழி வளர்க்கறதுல இந்த மாதிரி கேஜில் போட்டு நீங்கள் கோழி வளர்த்தாலும் சரி, இல்லை மேய்ச்சல்ல கோழி வளர்த்தாலும் சரி, கேஜில் போட்டிங்கன்னா பா தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், கேஜில் இந்த மாதிரி கோழி போட்டிங்கன்னா முட்டை போடும், உருண்டு கேஜிலேருந்து வெளியே வந்துடும். அது போக கேஜில் வந்து கோழி எப்படி தண்ணி குடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேலே உங்களுக்கு மஞ்சள் கலரில் நிப்பிள் இருக்கு இல்லையா, அதில் கோழி வந்து கொத்தி கொத்தி குடிச்சுக்கிடும். நிப்பிளில் வாய் வச்ச உடனே தண்ணி வந்துடும். இது வழியாக தலையை விட்டு இங்கே இருக்கிற தீவனங்களை சாப்பிட்ரும். முட்டை வந்து கீழ் வழியாக உருண்டு வந்துடும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன்.
இப்போ கோழி போடுற எச்சம் எங்கே போகும்? இந்த கேஜிலேருந்து நேராக கீழே தான் வந்து விழும். டெய்லிலாம் இதை க்ளீன் பண்ண முடியாது. இந்த எச்சம் வந்து டேரெக்டாக எச்சமாக போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தும்போ மரத்தூளோ ஏதாவது போட்டு தான் அதுக்கு மேலே கோழி போட்டு கோழி போடுற எச்சம் வந்து அதுக்கு மேலே தான் இருக்கும். அப்போ தான் வந்து அது ஈரத்தை நல்லா உறிஞ்சிக்குன்ற
ரீசன்னால. மழை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்ந்த காற்று அடிக்கும். அது போக நிப்பிளில் சில டைம் கோழி வந்து குடிக்கச்சுல நிறைய தண்ணி சிந்தும், இல்லை நிப்பிள் டேமேஜ் ஆகி நிறைய தண்ணி வழிஞ்சு இந்த எச்சத்துக்கு மேலே இப்படி தண்ணி படைச்சல என்ன ஆகும்னா இந்த மாதிரி சகதி மாதிரி ஆகிடும். அந்த எச்சத்தினால தான் உங்களுக்கு வந்து ஈரத்தில் ஈ போய் முட்டை வச்சு ஃபார்ம் ஃபுல்லாக ஈ வந்துடும். அதனால தான் இந்த ஈரத்தை கிளியர் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தா, அந்த ஈரமாக இருக்கிற இடத்துல வந்து தும்பு போடுறோம். இந்த தும்பு வந்து இந்த ஈரத்தை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிக்கிடும். உங்களுக்கு தும்பு கிடைக்கலன்னா நீங்கள் மரத்தூள் கூட போடலாம். மெயினாக மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய உரம் கீழே உள்ளது கோழி உரம்னு சொல்லுவோம். கோழி உரம் சேர்ந்துருந்துச்சுன்னா ஓரளவுக்கு டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இல்லை உங்களுக்கு டிஸ்போஸ் பண்ண டைம் கிடைக்கல, மழை பிடிச்சிட்டுனா இந்த மாதிரி தும்பு கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்கோங்க. கோழி கேஜி கீழே உங்களுக்கு எச்சம் போட போட இந்த மாதிரி நீங்கள் எச்சத்துக்கு மேலே தும்பை போட்டு போட்டு டாப் அப் பண்ணிட்டீங்கன்னா ஈ ஃபர்ஸ்ட் வந்து ஈரத்தில் தான் முட்டை வைக்கும். ஈ போய் அந்த ஈரத்தில் உட்காராது. அது ஃபர்ஸ்ட்டு நமக்கு பாதுகாத்துக்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தும்பு ஒரு பக்கம் போட்டாலும் நம்ம வீட்டுக்கெல்லாம் ஒயிட் வாஷ் அடிப்போம் இல்லையா, வெள்ளை சுண்ணாம்பு, அது ஒரு இம்பார்ட்டண்டான ரோல் இருக்கும். அது லைட்டாக மோந்து பார்த்தாங்கன்னா தெரியும், நெடி அடிக்கும். அந்த மாதிரி சுண்ணாம்பு எடுத்து நீங்கள் ஈ ஆல்ரெடி முட்டை வச்சு அந்த எச்சத்தில் லைட்டாக நெளிஞ்சிட்டு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த
எச்சத்துக்கு மேலே இருக்கிற புழுக்கள் மேலேயே இந்த மாதிரி நீங்கள் சுண்ணாம்பை ஃபுல்லாக தூவி விட்டீங்கன்னா அந்த புழுக்கள்லாம் செத்துரும். அப்போ ஈயோடைய வந்து இனப்பெருக்கம், அதாவது பெருகிறது நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த தும்பு தும்புக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் சுண்ணாம்பு போடச்ச சுண்ணாம்பும் தண்ணியை நல்லா உறிஞ்சி வச்சுக்கிடும். உங்கள் ஃபார்மில் வந்து ஒரு கொச்ச ஸ்மெல்ல இருக்கிறது வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் கேஜ் வச்சிருந்தாதான் இப்படி பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வந்து ஆழ்குள முறையில் கே நீங்கள் ஒரு ஷெட்டுக்குள்ளே நீங்கள் கோழி போட்டிருக்கீங்க, இந்த மேய்ச்சலுக்கு வெளியே அனுப்பிட்டு மறுபடியும் ஷெட்டுக்குள்ளே போகுது அப்படின்ற இது வந்தாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காடை ஷெட்டில் பாருங்கள், இந்த நிப்பிள் சிஸ்டத்தில் மட்டும் இந்த மாதிரி அந்த ஒரு லைன் மட்டும் தண்ணியாக இருக்கு பாருங்க. ஏன்னா காடை அங்கே நிப்பிள் குடிக்கச்சுல தண்ணி சிந்திக்கிட்டே இருக்குது. வெயில்னா டக்கு டக்குன்னு காஞ்சிரும். உங்களுக்கு காற்றுல நல்ல ஈரம் இருக்கிறதுனால இங்கேயும் அதான் நிலைமை. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என்னடா மிக்சி ஜார்லாம் வச்சு காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதான் வந்து பூண்டு. இது வந்து இது வரைக்கும் பார்த்தது பண்ணையோட வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு. இப்போ பார்க்க போகிறது வந்து பூண்டு. பூண்டு வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஒரு கால் கிலோ பூண்டு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு லிட்டர் தண்ணி கணக்கு. நல்லா பூண்டை மிக்சி ஜாரில் அடித்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்ப்ரேயர் வச்சு அந்த பூண்டு சாறு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஸ்ப்ரேயரில் வச்சு கோழி மேலே ஃபுல்லாக அடிச்சு விட்டுறலாம். நீங்கள் வந்து ஆர்கானிக்காக பண்ணணுன்னா பூண்டு பூண்டு போட்டிங்கன்னா கோழிக்கு சளி தொந்தரவு வராது. இன்னொன்று டெட்ராசைக்ளினும் நீங்கள் எப்பவும் போல் ஒரு ஆன்டிபயோட்டிக் நீங்கள் தண்ணியில் கலந்து வச்சாலும் நல்லாயிருக்கும். கோழி மேலே பட்டாலும் கண்டிப்பாக ஒன்றாகாது. பூண்டு சாறு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு கிலோ, ஆனால் பூண்டு கொஞ்சம் நெடி அடிக்கும். அதனால ஃபார்மில் ஒரு திடீர்னு நல்ல ஸ்மெல்லு ஓவராக உங்களுக்கு பூண்டு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிட்டுனா கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிங்க. அளவு இதுதான், கால் கிலோ பூண்டுக்கு ரெண்டு லிட்டரு தண்ணி. நல்லா து துணி போட்டு வடிகட்டி நீங்கள் அதை இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயரில் வச்சு ஃபார்ம் ஃபுல்லாக செழிப்பாக நீங்கள் அடிச்சு விட்டாங்கனாலே போதும். ஃபார்ம் மூலையை வந்து இந்த மாதிரி சளி தொந்தரவு வராது. பொதுவாக கால்நடைகளை பொறுத்தளவில் வருமுன் காப்பது தான் பெஸ்ட்டுங்க. வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்னதான் முட்டி மோதினாலும் இறப்பு விகிதத்தை கண் கண்ட்ரோல் பண்ணலாமே தவிர்த்து தடுக்க முடியாது. அதனால மெயினாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மழை காலத்தில் பிரச்சனைகள் வராது. இது போக தண்ணி எப்படி நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கிறது, தண்ணிக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன டேப்லெட் போட்டால் தண்ணி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது போக ஃபார்மில் ஃபுல்லாக களைக்கொல்லி அடித்தோம், அந்த களைக்கொல்லியோட ரிசல்ட் என்ன, என்ன மாதிரி களைக்கொல்லி வாங்கணும், இந்த டீட்டெயிலையுமே வந்து நம்ம வரப்போகிற வீடியோக்களில் நம்ம ஷேர் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரோஜனமாக இருக்கும்னு நம்புறேன். உங்கள் வீடியோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.